வணக்கம், இது உங்கள் Tamil Trends. பிரான்சில் தோண்ட தோண்ட கிடைத்த தங்க புதையல் மொத்தம் எவ்வளவு மதிப்பு தெரியுமா? இன்னும் நீங்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிடுங்க. பிரான்சில் தொல்பொருள் ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய தங்க புதையல்கள் ஏராளமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் நார்மண்டி பகுதியில் கைவிடப்பட்ட நிலப்பகுதியில் தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துள்ளார்கள். அப்போது குறிப்பிட்ட இடத்தில் ஏராளமான தங்க நாணயங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அங்கு கூடுதலாக ஆய்வுப் பணிகள் முழுவீச்சில் நடத்தப்பட்டன. அப்போது ரோமானிய பேரரசு காலத்தைச் சேர்ந்த 70,000 தங்கம் மற்றும் வெள்ளி காசுகள் அந்த பகுதிகளில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதோடு மேலும் பல ஆபரணங்களும் அதில் இருந்துள்ளன. இந்த தங்க புதையலின் மொத்த மதிப்பு $10 மில்லியன் இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.